பதம்னு சொல்லுவாங்க. இது இப்படி உருட்டை வரணும், கரையக்கூடாது தண்ணியில். இருங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா கூடுதலாகவே போடுறேன். பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் பாருங்கள், இந்த பாருங்கள் உருட்டை வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை இன்னொரு இப்படி பார்த்தா இப்படி உருட்டை வரும், வலு வலு வலுன்னு இருக்குது பாருங்கள். இதை எடுத்து இப்படி ஒரு தட்டில் இப்படி போட்டோன்னா சத்தம் கேட்குதுங்களா? இது வந்து சரியான பதம். தீ இறக்கி விட்டுருக்கேன். இந்த உருட்டின பதம் இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, தீ நல்லா தணிச்சு வச்சுட்டு லோ ஃப்ளேம் ஆக்கிட்டு இந்த பொரி இருக்கு இல்லையா, இந்த பொரியை வந்து இதில் கொட்டி கிளற போகிறேன். அடுப்பு அணைக்க வேண்டாம், அதில் அப்படியே கொட்டிடலாம். பொரியோட அளவில் நாலில் ஒரு பங்கு தான் வெல்லம். வெல்லத்தை வந்து இந்த மாதிரி நல்லா உருட்டு பதம், முத்து பதம், கல் பதம் எல்லாமே.